Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ்ல இவ்வளோ Basket சாரியா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இந்த டென் Basket saree பாக்குறோங்க. ஸோ நிறைய Basket சாரினா அப்ப பாருங்க எவ்வளோ ஃபேப்ரிக் வந்திருக்கணும். சம்மருக்குன்னு ஸ்பெஷலா காட்டன் தாங்க. காட்டன் ஸ்பெஷல் தான் நம்ம நிறைய பார்க்க போறோம். ஸோ பட்ஜெட்டபிள், low Budget அப்படின்னு எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல தான் எடுக்க முடியும். இந்த மாதிரி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வித் பிளவுஸ் அட்டாச்சோட நல்ல காட்டன். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து நம்ம கரிஸ்மா காட்டனுக்கு தான் போவோம். காட்டன் எடுத்துட்டாவே அது டீச்சர்ஸ் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ டீச்சர்ஸ் காட்டனுக்குன்னு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்மளுக்கு வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் சேம் ஃபேப்ரிக் மாதிரியே கொடுத்துட்டு இருக்காங்க டூ டபுள் நைனுக்குங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்து இப்ப மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ சம்மருக்கு மட்டும்தான் நிறைய இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும்னா ரொம்ப நீண்ட நாள் கழிச்சு தான் நான் இந்த இந்த saree two double nine வந்து அப்பப்போ ஒரு பத்து saree இருபது saree தான் இந்த பேஸ்கெட்குள்ள இருக்கும். ஆனா ஆனா இப்போ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம வந்து காட்டன்லயே டூ டபுள் நைன் இப்படி எல்லாம் நம்ம பார்க்கலாங்க. முந்நூறு ரூபாய்க்குள்ள ஒரு காட்டன் சாரீனா பாத்துக்கோங்களேன். அது வந்து சான்ஸ்லெஸ் தான் சொல்லணும். நான் இப்ப காட்டுறேன் பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பர் collections எல்லாம் இதுக்குள்ள இருக்குதுன்னு. அடுத்தது என் கை இங்க போகுது. ஏன்னா வந்து அந்த காட்டன் இந்த கலர் இந்த saree செமையா இருந்ததுங்க. டூ டபுள் நைன் தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க உண்மையிலுமே. அந்த ஆஷ் கலர்ல நல்லா ஒரு பேஸ்டல் கலர்ல பார்டரு. ஸோ நல்லா காட்டனுங்க. நல்லா தண்ணியில போட்டா சாஃப்டா இருங்க உண்மையிலுமே. நீங்க ஸ்டார்ச் போடுற அப்படி இருந்தாலும் கூட ஸ்டார்ச் போட்டு வேர் பண்ணிக்கலாங்க. ஸோ டூ டபுள் நைனுக்கு சூப்பர் சூப்பர் சாரீஸா இருக்குது. டென் Basket sarees இருக்குன்னா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் கொண்டு வந்தாச்சுங்க. ஏதோ ஒரு saree ரெண்டு saree மூணு தொட்டி saree அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். தொட்டிங்கும் போதே ஒரு நாலஞ்சு தான் இருந்து இப்போ வந்து கூடுதலாக ஒன்னையும் கொஞ்சம் அஞ்சு போட்டிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நீண்ட நாள் கழிச்சு இவ்வளோ பேஸ்கெட்டா எனக்கே கண்ணு குளுமையா இருந்தது உண்மையிலுமே பார்க்கும்போது. ஸோ சந்தோஷமாவும் இருந்தது. நம்ம மக்களுக்கு வேண்டி சம்மர் collections நிறைய வந்தாச்சுங்க. ஸோ அதுலயே நல்லா இப்பெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு நீங்க வேர் பண்ணணும், நல்லா நீட் அண்ட் செட்டில் சாரியா வேணும்னா இந்த saree ஒர்த்தா இருந்ததுங்க. So five eighty three six eighty த்ரீக்குள்ளார முடியிற saree ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதுல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். கலர்ஸ் இருந்தது ஒரு ஒரு சாரீனா நம்மளுக்கு பாருங்க அந்த பட்டுனா அந்த பட்டு அதுக்குள்ள இருக்கு. ஸோ அடுத்தது நிறைய சிந்தட்டிக் வேர் நிறைய பேர் கேட்கறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்க நூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் தான் வருதுங்க. ஸோ Basket கலெக்ஷன்ஸ்ல போட்டிருக்கிறாங்க சிந்தட்டிக் சாரியில நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் கலெக்ஷனே பிங்க் கலர்ல ரொம்ப சூப்பரா இருந்தது. Black colour one thirty seven ருபீஸ்க்கு உங்களுக்கு Basket சாரீஸ்ல இருந்ததுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச saree இந்த டூ டபுள் நைன் saree தாங்க. ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ்ல, மாடல்ஸ்ல. ஸோ இதுல ஜரி வச்சிருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். ஸோ இது நூல் புட்டா ஜரியும் இருக்குது, பிளெயினா வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்குது பாருங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்க. உங்களுக்கு காட்டுறதுமே காட்டிக்கிறேன். பிங்க்குக்கு ஒரு ஒயிட் கலருங்க, நல்லா இருந்தது. சில்வர் ஜரி மாதிரியே வந்துருந்தது. டூ டபுள் நைன் தான் ஃபோக்கஸே நம்மளோட. டூ டபுள் நைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தது. ஸோ உங்களுக்கு வேண்டி நான் நிறைய வெரைட்டி இது காட்டணும்னே காட்டிட்டு இருக்கிறேன். அடுத்தது செம சாரீங்க. இந்த saree விட்டுறவே கூடாதுங்க. உண்மையிலுமே வந்து இந்த ரேட்டுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க. அது Basket கலெக்ஷன்னா அப்ப எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஓபன் பண்ணாதுக்கு முன்ன சொல்றேன், சான்ஸ்லெஸ் டூ டபுள் நைன். சீக்கிரம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதனுடைய பார்டர் நூல் புட்டா பார்டர், இழுத்து இழுத்து கட்டலாம். ஸோ பேட்டர்னும் செமையா இருந்ததுங்க. எப்படித்தான் இந்த saree இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. நல்லா இருந்தது. நல்லா ஃபுல் ஃபிளாரல் இருந்து நடுவுல வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிசைனா இருக்கும். நான் ஷார்ட்ஸ்லயும் கூட நான் இதை போட்டிருக்கிறேன் ஃபுல் வியூங்க. ஸோ அடுத்தது இதுவுமே உங்களுக்கு வந்து அங்கங்க எம்ப்ராய்டரி வச்சு காட்டன்ல கோல்டன் பார்டருங்க. கலர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. அந்த கலருக்கு, அந்த எம்ப்ராய்டரிக்கு, அந்த பார்டருக்கு. ஸோ இதுவுமே டூ டபுள் நைன் தான். டூ டபுள் நைன் தான் என்னோட ஃபோக்கஸ்ன்னு சொன்ன பாருங்க. அவ்வளவு சூப்பரான சாரீஸுங்க உண்மையிலுமே. சான்சஸ் இதெல்லாம் விட்டுறாதீங்க. நான் காமிச்சது எல்லாத்தையுமே. இப்போ இந்த மூணு சாரியுமே உங்களுக்கு வந்து பேட்டர்னுமே சூப்பரான பேட்டர்ன் தாங்க.
தோண்ட தோண்டுது வருதுன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி தோண்ட தோண்ட எனக்கு பிடிச்சமான சாரீங்க. ஆஹ் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த இந்த க்ரீனுமே அந்த சாரியினுடைய ஸ்டஃப் செமையா இருந்தது. Two double nine. இதுவுமே நான் ஷார்ட்ஸ்ல போட்டுருவேன். பிடிச்சதெல்லாம் நான் ஷார்ட்ஸ்ல எடுத்து போட்டுருவேனுங்க. ஸோ லாங் வீடியோக்கு வந்துருங்க. ஷார்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு ரேட் தெரியலனாலும் உங்களுக்கு லாங் வீடியோல நான் உங்களுக்கு ரேட் காமிச்சிடுறேன். ஸோ நீங்க வந்துருங்க லாங் வீடியோக்கு. அருமையா இருந்தது. அடுத்தது என்னன்னா இதெல்லாம் வந்து க்ரஷ் ஷிஃபான் கூட சேர்ந்ததுங்க. ஸோ நல்லா இருக்கும். க்ரஷ் வந்து கொஞ்சம் நல்லா அந்த க்ரஷ் மாதிரி வந்து சிஃபான் saree. So நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் இதுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. ஒன் நைன்டி எயிட் ருபீஸ்க்கு, நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்குங்க. கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் இந்த பேஸ்கெட்குள்ள இருந்தது. ஸோ இந்த பத்து ப தொட்டு சேரி இது நம்ம சுத்தி பார்த்தாவே நம்மளுக்கு வந்து ஒரு நாள் ஆயிரும். நல்லா இருந்தது. ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் இருக்கு. சும்மா அப்படியே ரேண்டமா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தது பாருங்க, ஒரு சில்க் ஃபேப்ரிக் மாதிரி மால்குடி. மால்குடி நிறைய ஃபேமஸா போயிட்டு இருந்தது பாத்துக்கோங்களேன். ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. அந்த மாதிரி சாரீஸ் வந்து இப்போ கொஞ்சம் தான் இருந்தது. ஸோ நீங்க பாருங்க, அஹ் இதுல வந்து கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. ஸோ அடுத்தது மணிப்பூரிலேயே நம்மளுக்கு வந்து இதெல்லாம் நம்ம எப்பவுமே பார்த்துட்டு இருக்கிறது தான். பக்கத்தால நான் அந்த சாக்லேட் கலர் சொல்லிட்டு இருக்கிறேன் பாருங்க. இது இதுல வந்து நம்மளுக்கு எம்ப்ராய்டரி வச்ச மாதிரி ஒரே மாதிரி லீவ்ஸ் போட்ட மாதிரி இந்த மாதிரி எல்லாம் கலெக்ஷன்ஸ் தொட்டி சாரியில நம்மளுக்கு இருக்குங்க, Basket சாரியில.
நெக்ஸ்ட் இந்த ஒரு collections ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது கலர்ஸ் இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஹ், நல்லா இந்த முந்தானை கட்ட நல்லா ஜரி வந்த மாதிரி, ஸோ செக்குடு செக்குடு மாதிரி இந்த ம், நயன்தாரா சாரி ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதுல பிங்க்ல வந்து இப்போ வந்து நல்லா சில்வர்ல நல்லா இருக்குல்லங்க. ஸோ அதுல முந்தானி இருக்காது. நான் சும்மா அப்படியே சொல்றேன் ரேண்டமா. ரேட்டு நம்மளுக்கு பட்ஜெட்ல தான் இருக்கு. நான் காமிச்சாச்சு, ஃபைவ் சம்திங்ல தான் இருக்கு. ஸோ பிளெயின் வைஸ்ல உங்களுக்கு வந்து முந்தானையில ஜக்காட் வந்த மாதிரி சூப்பரா இருந்தது. ஜக்காட் வந்த மாதிரி முந்தானையில நிறைய collections பாருங்க. அங்கங்க செக்குடு வந்து பெரிய செக்குடா வரும் பாடிக்குள்ளார. ஸோ இந்த பத்து பேஸ்கெட்டு நம்ம வந்து அப்படியே ரேண்டமா பார்த்து பை ஒன் கெட் ஒன்ல த்ரிபிள் சிக்ஸ்க்கு இருக்குங்க காட்டன்ல. இது ஒரு வெரைட்டி ஆஃப் காட்டன். இனிமேல் தான் இதுல ஸ்டாக் வருங்க. வரும்போது அள்ளிரோடுங்க. உண்மையிலுமே நல்லா இருந்தது. அது ஒரு டைப் ஆஃப் காட்டன். ஸோ அடுத்தது காட்டன்லயே உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரொக்கைல்டு சிக்ஸ் செவன்டி சிக்ஸ் தான் வருது. ஸோ உண்மையுமே நம்ம போன வாரம் போட்டிருந்ததுல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த saree. இது காட்டன் தான், சில்க் மாதிரி வரும். நல்ல ஒரு சூப்பரான saree. Two ninety eight ருபீஸ்க்கு போன தடவை போட்டிருந்தோம். அதே ரேட்ல தான் இருந்தது. முந்தானா உங்களுக்கு டிஃப்ரெண்டா வரும். ஸோ இந்த collections இப்போ இந்த பத்தாவது பேஸ்கெட்க்கு வந்தாச்சு. இப்போ இந்த collections எல்லாம் பிடிச்சிருந்தா சின்னதா லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.